பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்? வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ. நிறைய எதிர்பார்ப்புகளோட வாடிக்கையாளர்கள் நீங்கள் என்னை கேட்டீங்க, சார் புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்க, புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்கன்னு. நான் கொஞ்சம் பிஸி ஷெடியூலில் இருந்ததுனால உடனடியாக போட முடியல. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நான் சொல்கிறேன். நிறைய எதிர்பார்ப்புகள், சார் எனக்கு கல்யாணமே ஆகலை, இந்த வருஷம் ஆகிடுமா? சார் எனக்கு வேலையே கிடைக்கல, இந்த வருஷம் கிடைச்சிருமா? சார் குழந்தை லேட்டாகுது, இந்த வருஷம் கிடைச்சிருமா? இப்படி நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பியும் கேட்டீங்க. இந்த ஆண்டு பயிற்சிகள் அப்படின்னா குரு பயிற்சி ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பயிற்சி. அது வரைக்கும் இப்போ குரு பகவான் எங்கே இருக்கார்? மீன வீட்டில் தன்னுடைய மிதுன வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. ஜூன் மாதம் 2ஆம் தேதி, அதாவது இந்த வருஷம் 2026 மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வருவார். அப்போ ரெண்டு பார்ட்டாக தான் நம்ம வந்து விளக்கம் சொல்ல போகிறோம் 12 ராசிக்கும். அப்போ ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு வந்து எங்கே வர்றாரு? சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றாரு. சந்திரன்கிறது குரு பகவானுக்கு நண்பர் வீடு, அது வந்து குருவுக்கு உச்ச வீடுன்னு சொல்றது. அப்போ உச்சமாகிற நவ கிரகங்கள்ல 9 கிரகங்கள்ல குரு வந்து ஒரு சுபர். குரு வந்து எல்லாருக்குமே பொதுவாக நல்லது பண்ணுவார். அது இந்த பயிற்சி என்னன்னா, உச்சமான குரு எந்தெந்த ராசிக்கு எவ்வளவு நல்லது பண்ண போறாங்கிறதான் பார்க்க போறோம். 12 ராசிக்கு நன்மைகள் இருக்கு, அதில் யார் யாருக்கு எவ்வளவுன்னு தான் இப்போ நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். ராகு கேதுவை பொறுத்த அளவில் இந்த ஆண்டு கடைசியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வாக்கில் தான் சிம்மத்தில் இருக்கிற கேது பகவான் கடக வீட்டுக்கும் கும்பத்தில் இருக்கிற ராகு பகவான் மகர வீட்டுக்கும் வரப்போகிறாங்க. ஆனால் நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா நம்ம சொல்கிறது ஆண்டு பலன். ரெண்டாவது குரு பயிற்சி டயத்தில் குரு பயிற்சி வீடியோ தனியாக உங்களுக்கு நான் தர்றேன் 12 ராசிக்கும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி டயத்தில் 12 ராசிக்கும் ராகு கேது பயிற்சி தனியாக தர்றேன். இப்போ நம்ம மெயினாக எடுத்துக்க போகிறது ராகு கும்பத்தில் இருக்கார், கேது பகவான் சிம்மத்தில் இருக்கார். சனி பகவான் ஆல்ரெடி மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு.
திருக்கணித வாக்கிய திருக்கணித பிரகாரம் வாக்கியப்படி அவர் மார்ச் மாதம் வர்றாரு. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம ஏன்னா நம்ம மீன வீட்டிலேயே திருக்கணித பிரகாரம் சனியை போட்டு பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். மேக்சிமம் கரெக்டாக இருக்குது, நீங்களும் ஓகே சார்னு சொல்கிறீங்க. இப்போ அதனால இந்த குரு ராகு கேது சனி பகவான் மட்டும் வச்சு இந்த 12 ராசிக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம மாத பலன்களை சொல்லலை. ஏன் அப்படின்னா நம்ம வருட பலன் பார்க்க போகிறோம். நான் சூரியனையோ புதனையோ சுக்கிரனையோ போட்டு சொன்னால் உங்களுக்கு புரியாது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மாத பலன்கள் மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கிறதுனால அதுக்குள்ளே நான் போகலை. இந்த ஆண்டு பலன்கள் இந்த 2026 உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப சிறப்பாக 2025 விட 2024 நல்லாவே இருக்கும். நல்லா இருக்கணும்னு என்னுடைய குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி நிற்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், டெய்லி நித்தம் வணங்கி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு கேட்டுக்கிறேன். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு பொது பலன் தான். இண்டிவிஜுவலாக வேணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். நேயர்கள் எப்பவும் போல் நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யார்கிட்டையாவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஏன்னா இறுதியில் பரிகாரம் சொல்லுவேன், செலவில்லாத பரிகாரம், எளிய பரிகாரம், அதை பண்ணால் போதும். நாம் மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளர்கள், உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்போ நம்ம விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசி அப்படின்னா ஆழமான யோசிக்கிற ராசி விருச்சிக ராசி தான். நிறைய சொல்லியிருக்கோம். சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த ராசி, பாரத பிரதமர், அரசியல் கட்சி தலைவர்கள், மிகப்பெரிய உயர் பதவியில் இருக்கவங்களாம் இருக்காங்கன்னு நிறையா சொல்லியிருக்கோம். சரி, அது தனியாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த விருச்சிக ராசிக்கு 2025 26 எப்படி இருக்கும், 2025 விட 26 எப்படி இருக்கும் அப்படின்னா, உண்மையை சொல்லணும்னா 12 ராசியில் இந்த புத்தாண்டு பலனை அதிகமாக அனுபவிக்க போகிறது, யோகம் அடைய போகிறது யாருன்னா விருச்சிக ராசி தான். 12 ராசியில் நம்பர் 1 ராசி, முதல் மார்க் எடுக்கிறது யாரு, ஃபர்ஸ்ட் ரேங்க் வர்றது யாரு, விருச்சிக ராசி தான். என்ன சார் இப்படி சொல்றீங்க, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை, அப்படி ஒரு சிலருக்கு இருக்கலாம். என்னங்கிற விளக்கம் சொல்றேன் பாருங்க. முதல் பாயிண்ட்டு, விருச்சிக ராசிக்கு இப்போ ராகு கேது எங்க இருக்கு? 4ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல கேது.
அப்போ 10ஆம் இடத்துல கேது இருந்து நல்லது பண்ணதால நல்லது பண்ணுது, தப்பு இல்லை. குரு பகவான் எங்கே இருக்கார்? 8ல் இருக்கார். நம்ம ஏற்கனவே என்ன பேசியிருக்கோம்? 8ஆம் இடத்துக்கு குரு போகக்கூடாதுன்னு பேசியிருக்கோம். ஆனால் அதனுடைய பார்வை நல்ல இடத்துல இருக்குது, அதனால் உங்களை காப்பாற்றி விட்டுரும், பெரிய பிரச்சனைகள் வந்துடாது, தப்பிச்சுக்குவீங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லியிருக்கோம். அடுத்து சனி பகவான் எங்கே இருக்காரு? 5ஆம் இடத்துல இருக்காரு. பொதுவாக 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், அங்கே சனி இருக்கக்கூடாதுன்னு பேசியிருக்கோம். அப்படி இருந்தால் அதுக்கு என்ன மாற்றம் செய்யும்னு பேசியிருக்கோம். ஆனால் இப்போ வரக்கூடிய குரு அற்புதமான இடத்துக்கு வர்றாரு. எங்க வர்றாரு? 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. பொதுவா குரு 9ஆம் இடத்துக்கு வரலாம், எந்த ராசியா இருந்தாலும். அதுல விருச்சிகத்துக்கு வர்றது அதை விட பெரிய யோகம், அதிர்ஷ்டம். ஏன்னா 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அங்கே காலபுருஷனுக்கு 9 கூடிய குரு போறாரு. அது எப்படி போறாரு? உச்சமா போறாரு. சரி, அந்த குரு உங்களுக்கு யாரு? 2 கூடைய தனஸ்தானாதிபதி. பணத்தை கொடுக்கிறவரு, பேச்சை கொடுக்கிறவரு, குடும்பத்தை அமைச்சு கொடுக்கிறவரு, குழந்தைய கொடுக்கிறவர் எல்லாம் குரு. தனஸ்தானாதிபதியும் குரு, தனகாரனும் குரு. அவரு உங்களை பார்க்கிறார் 5ஆம் பார்வையா. எங்க இருந்து பார்க்கிறாரு? 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்திலிருந்து பார்க்கிறாரு. அந்த பாக்கிய வீட்டுக்கு, அந்த குரு இருக்கிற வீட்டுக்கு அதிபதி யாரு? சந்திரன். அந்த சந்திரன் உங்க ராசியில இருக்கு. அந்த ராசியை குரு பார்க்கிறார். எவ்வளவு யோகம்! அது மட்டுமா? 5ஆம் இடம் பூர்வீகம், குல தெய்வம், அதிர்ஷ்டம், ஜோதிடம், பதவி உயர்வு, குழந்தை பாக்கி எல்லாம் குரு. அவர் எங்க போறாரு? அவர் போய் 9ல இருக்காரு. 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம், 5ஆம் இடம் லட்சுமி ஸ்தானம், தெரிகோண ஸ்தானம். அந்த திரிகோணாதிபதி 9ஆம் இடத்துக்கு போய், இன்னொரு திரிகோணத்துக்கு போய், இன்னொரு பாக்கியத்துக்கு போய், பெரும் அதிர்ஷ்டத்துக்கு போய், அந்த குரு திரும்ப 5ஆம் இடத்தை பார்த்து அங்க இருக்கிற சனியை கண்ட்ரோல் பண்றார். இவ்வளவு யோகம் இருக்கு. அதனால விருச்சிக ராசிக்காரங்களாம் உங்க ஜாதகத்துல மட்டும் நல்ல தசை புத்தி நடந்துச்சுன்னு வைங்க, இந்த 2026 செட்டில். கல்யாணம் ஆகலைங்கிற பேச்சு கிடையாது, கல்யாணம் நடந்தே தீரும். ஏன்னா குரு பாக்கியத்துல இருக்கார். குலதெய்வம் போய் பாக்கியத்துல இருக்கு, பூர்வ புண்ணியம் பாக்கியத்துல இருக்கு, தாய் மாமன் பாக்கியத்துல இருக்கு, எல்லாம் உச்சமா இருக்கு. குழந்தை உச்சமா இருக்கு, உண்டு. பதவி உயர்வு உண்டு. நான் கம்பெனியில வேலை பார்க்குறேன் சார், ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன் சார், எனக்கு ப்ரொமோஷன்ல சார் கிடைச்சிரும். நீங்க ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. கல்யாணம் ஆயிடும், ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும். 40 வயசு ஆயிடுச்சு சார், நாம என்ன சார் கல்யாணம் பண்ணேன், கல்யாணம் ஆயிடும். நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, சார் குழந்தையே இல்லை சார், குழந்தை கிடைக்கும். இதை நான் சொல்லலை, அந்த திருச்செந்தூர் முருகன் சொல்ல சொல்றேன். ஆக இந்த ஆண்டு முழுவதும் 2025 விட 26 சிறப்பு. சரி, இப்படி இருக்கே, 10ல இருக்க கேது என்ன சார் பண்ணுவார்? தொழிலை விருத்து பண்ணுவார், தடையும் கொடுத்திருப்பார். ஆனா குரு பார்வை ராசிக்கு விழுகிறதுனால தொழில் விரிவாகும். நீங்க என்ன தொழில் பண்ணாலும் விரிவாகும் சார். பணம் கொட்ட போகுது. தனஸ்தானாதிபதி குரு உச்சம், உங்க ராசியை பார்க்கிறாரு, அப்ப பணம் கொட்டும். குருன்னா ஆசிரியர். யாராவது டீச்சிங் லைன்ல இருந்தீங்கன்னா புதுசா வேலை கிடைக்கும். குருனா கோச்சிங் சென்டர், கோச்சிங் சென்டர் நடத்துறவங்க அவங்களுக்கு யோகம். குருனா பேங்க்கு, பொருளாதாரம், பெரும் பணம், பெரும் தொகை பாக்கியத்தில் இருக்கு, உங்களை பார்க்குது. யாராவது பேங்க் எக்ஸாம் முயற்சி பண்ணா கண்டிப்பா வேலை கிடைக்கும். நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க. 9ஆம் இடத்துல இருக்கு, தூர தேசம் கொஞ்சம் தள்ளி போட்டுருவாங்க, அப்புறம் மாத்திக்கலாம், வேலை கிடைச்சா போதும். ஆக 9ஆம் இடம் என்பது பாக்கியம், 9ஆம் இடம் என்பது பேரதிர்ஷ்டம், 9ஆம் இடம் என்பது பெரும் பணம், 9ஆம் இடம் அவார்டு, பெரும் புகழ், நேஷனல் அவார்டு, பாரத் ரத்னா விருது, இப்படி நிறைய விருதுகள் கிடைக்க. விளையாட்டு போட்டியில் இருக்கவங்களுக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு, அரசியலில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய பதவி எல்லாம் கிடைக்கும். 4ல இருக்கிற ராகு, அந்த ராகுனால ஒரு சில வீட்டு வேலைகள் பார்ப்பீங்க, அதுவும் சிறப்பு தான். 5ல சனி இருந்து குழந்தைய பிறக்கிறத ஒரு சிலருக்கு தடை பண்ணியிருக்கலாம். இப்போ அந்த குரு பார்வை 5 கொள்கிறதுனால அம்மாவின் உடல்நிலை நல்லா இருக்கும், குழந்தை உங்களுக்கு தேவைன்னா குழந்தையும் கிடைக்கும். ஆக அதிர்ஷ்டங்கள் கொட்டி கிடக்குது. இந்த ஒரு குரு உச்சமானது விருச்சிக ராசிக்கு மீண்டும் இது மாதிரி 12 வருஷம் கழிச்சு தான் வரும் அதே இடத்துக்கு. ஆனால் அந்த குரு பயிற்சி இந்த 2026 12 ராசியில் நம்பர் 1 ராசி, 90% யோகம் அதிர்ஷ்டம் யாருக்குன்னா விருச்சிக ராசியே. நீங்க வழிபட வேண்டியது குரு போய் சர வீட்டில் இருக்கார், ஓடக்கூடிய வீட்டில் இருக்கார். ஆறுன்னு சொல்றது கடகம். அப்ப ஆத்தோரம் உள்ள முருகன் வழிபாடை பண்ணுங்க, உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.